ஹாய் மக்களே, வணக்கம். இங்கே பாருங்கள், இவங்க ரெண்டு பேரும் சென்னையிலேருந்து அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். இந்த ரெண்டு குட்டியும் தூக்கிட்டு வந்திருக்கேன். இவன் ஒருத்தன், இவர் பேர் கிட்டு. ஏய், மேலே மேலே பாரு, கிட்டு. இவன் பேர் சிட்டு. அதே சிட்டு மறுபடியும் வந்துக்கிறாங்க. ஆனால் இவருக்கு கொஞ்சம் ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் ஆக்டிவாக இல்லை. இவரை கொஞ்சம் பார்க்கணும். உடம்பு ரெண்டு பேரும் ஆனால் இந்த குளிருக்கு மேலே தான் படுத்துட்ருக்காங்க. இவ பாருங்கள் எப்படி சேட்டை பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ம் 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 பாரு பாரு பாருங்கள், இவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரே சேட்டை, சண்டை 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 போட்டுக்கிறாங்க பாருங்கள். ம் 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 இவ போய் அவளை அடிக்க, அவ போய் இவளை அடிக்க. ஐயோ என்ன அமக்கலம். இவங்கள தூக்கிட்டு போய் விட்றதுக்கு இருந்தாங்க வெளியில் எங்கன்னா. எங்கள் வீட்டை நிறைய குட்டி போட்டிருக்குன்னு. நான் தான் எங்கண்ணா விடுறது, நான் ரெண்டு தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னேன். பாருங்க என்ன சேட்டை பாருங்க, என்ன சேட்டை பாருங்க. இதுதான் நடக்குது இவங்க ரெண்டு பேருக்கும். அவளை ஒண்டி நான் மடியில் வச்சுருக்கேனா, இவளை கீழே விட்டுட்டேன்னா இவ சேட்டை பண்ணுறா பாருங்க. ம் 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 சண்டை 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 மாட்டிக்கிறாங்க. சரி மக்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ம் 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 ஃபோட்டோவை தொடுறியா?